திருமணமானவர்கள் ருத்ராட்சம் aniyalama, ருத்ராட்சம் அணிவதற்கான விதிகள் என்ன, அதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க பார்க்கலாம். ருத்ராட்சம் அணிவதால் பல்வேறு நற்பலன்களை உண்டு என அறிந்த பலர் அதை யாரெல்லாம் அணியலாம், எத்தனை முக ருத்ராட்சம் அணியலாம், திருமணமானவர்கள் அணியலாமா என பல்வேறு கேள்விகள் தங்கள் மனதில் எழுவதுண்டு. ஒன்று முதல் முப்பத்தி எட்டு முக ருத்ராட்சங்கள் வரை முன்பு இருந்தன. ஆனால் தற்போது ஒன்று முதல் இருபத்தி ஒன்று வரை ருத்ராட்சங்கள் தான் கிடைக்கப்படுகின்றன. அதிலும் அஞ்சு மற்றும் ஆறு முக ருத்ராட்சங்கள் தான் அதிக அளவில் கிடைக்கப்படுகின்றன. ஏனைய முக ருத்ராட்சங்கள் அரிதாகவே கிடைக்கின்றன. இதனால் பல வியாபாரிகள் அந்த மாதிரியான ருத்ராட்சங்களை போலியாக தயார் செய்து விற்பனை செய்தும் வருகின்றனர். பல்வேறு பலன்களை அள்ளித்தரும் இந்த ருத்ராட்சத்தை உண்மையானதுதானா என சோதித்து வாங்குவது அவசியமான விஷயமாகும். ருத்ராட்சம் அணியும் முன் ஒவ்வொருவருக்கும் பல கேள்விகள் வருவதுண்டு. திருமணம் ஆனவர்கள் ருத்ராட்சம் aniyalama, அசைவம் சாப்பிடலாமா, எத்தனை முக ருத்ராட்சம் அணியலாம் என்ற கேள்விகள் எழுகின்றன. தெய்வீக சக்திகள் கொண்ட இந்த ருத்ராட்சத்தை திருமணம் ஆனவர்களும் அணிந்து பயன்பெறலாம். முந்தைய காலத்தில் சைவ சமயம், வைணவ சமயம், சமணர்களுக்கு இடையே பல பிரச்சனைகள் நிலவி வந்தது. அந்த காலத்தில் சமணர்கள் சைவர்கள் வாழும் பகுதியை கைப்பற்ற அவர்கள் பின்பற்றி வந்த ஒழுக்க நெறிகளை சீர்குலைக்க நினைத்தனர். அப்படி சைவர்கள் சிவனின் அம்சமான ருத்ராட்சத்தை அணிவதை நிறுத்த சில வதந்திகளை கிளப்பிவிட்டனர். அதாவது திருமணமான ஆண் பெண் தாம்பத்தியம் கொள்வதால் ருத்ராட்சம் அணியக்கூடாது என கூறினர். ருத்ராட்சம் அணிந்தவர் சாமியாராக சென்று விடுவார் என கூறினர். ஆனால் இயற்கையாக நடக்கும் எந்த நிகழ்வின் போதும் நாம் ருத்ராட்சம் அணிந்திருப்பது தவறில்லை. சிவாலயங்களில் தினமும் பள்ளி எழுச்சி நடப்பதை பார்த்திருப்பீர்கள். அதாவது இரவில் சிவனும் அம்பாளும் ஒரு ஊஞ்சலில் ஒன்றாக இருப்பதை பார்க்க முடியும். பின்னர் மீண்டும் காலையில் சிவனையும் அம்பாளையும் அவரவர் இடத்திற்கு கொண்டு சென்று வைத்து விடுவார்கள். அதன் காரணம் சிவனும் அம்பாளும் சேர்ந்திருப்பதாக அர்த்தம். அப்போது கூட சிவபெருமான் ருத்ராட்சத்தை அணிந்திருப்பார். அதனால் நாமும் இரவில் அணிந்திருப்பது தவறில்லை. திருமணம் ஆனவர்கள் அணிந்திருந்தாலும் தவறில்லை. ருத்ராட்சம் அணிந்த இறைவனை குடும்பமாக இருக்கும்போது நாம் திருமணம் ஆனவர்கள் ருத்ராட்சம் aniyalama என்ற கேள்வி கேட்பது அர்த்தமற்றது. ருத்ராட்சம் அணிபவர்கள் சுத்தமாக இருக்க வேண்டும். தினமும் குளிக்க வேண்டும். அசைவ உணவுகளை தவிர்க்க வேண்டும். போதை வஸ்துக்களை பயன்படுத்தக்கூடாது. இது போன்ற சுத்தத்தை கடைபிடிப்பது அவசியமான விஷயம். இல்லற வாழ்க்கைக்கும் ருத்ராட்சம் அணிவதற்கும் தொடர்பில்லை நண்பர்களே. ருத்ராட்சம் அணிவதால் தீய எண்ணங்கள், திருஷ்டி, வக்ர பார்வைகள் நீங்கும், தைரியம் பிறக்கும். ஆண்கள் மட்டுமல்ல, பெண்களும் அணிவது தவறில்லை. எப்போது அணியக்கூடாதுன்னு பார்க்கும்போது சுப நிகழ்ச்சியின் போது ருத்ராட்சம் அணிவது சிறப்பு. ஆனால் இறப்பு போன்ற அசுப காரியங்களில் கலந்து கொள்ளும் போது அதை வீட்டில் எடுத்து வைத்து விட்டு செல்வது நல்லது.